Hi friends, நான் ஒருத்தரை தேடி போயிட்டுருக்கேன். யார் அவர்னு வாங்க இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓமலூர்கிட்ட வந்தாச்சு. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல அவரை கண்டுபிடிக்க. களிமண்ணில் எங்கே விநாயகர் செய்கிறாங்கிறத தேடி ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கோம். இப்போ ஓமலூர் தாண்டி நாங்கள் வந்திருக்கோம். இங்கே இருக்கிற ஒருத்தர் தான் கேட்டால் களிமண்ணில் விநாயகர் செய்கிற இங்கே ஒருத்தர் இருக்கிறாருப்பா, நீங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க அப்படின்னாங்க. அவரை தேடி தான் இங்கே வந்திருக்கோம். இந்த கமலாபுரம் தாண்டி நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். வாங்க போகலாம். நான் ஏன் களிமண்ணில் விநாயகர் செய்கிற ஒரு தேடி இவ்வளோ தூரம் வரணும்? களிமண்ணில் விநாயகர் செய்கிறது அவ்வளோ என்ன கஷ்டமா? விநாயகர் கொண்டு போய் ஏன் தண்ணியில் கரைக்கிறாங்க? இந்த எல்லா கேள்விக்குமான பதில் இந்த வீடியோவில் இருக்குது, வாங்க தெரிஞ்சுக்கலாம். தாத்தா, இப்போ நீங்கள் ஒரு சிலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த மண்ணை நீங்கள் எந்த மாதிரி தயார்படுத்துவீங்க? விநாயகர்னா ஒரு மண் களிமண்ணில் தான் செய்வாங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து இந்த அட்டையில இந்த பவுடர்லாம் வந்துச்சுல தாத்தா, இது இந்த தொழிலுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது?
ஆ
இப்போ இந்த தொழில் எந்த அளவுக்கு தாத்தா இருக்கு?
தொழிலெல்லாம் முன்ன மாதிரி இல்லைங்க எல்லாம்.
இந்த vinayakar chaturthi கொண்டாட ஏகப்பட்ட வரலாறு இருந்தாலும், ஆனா இதை முதல் முதல்ல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல பாலகங்காதர திலகர் தான் இந்த விநாயகர் சதுர்த்தியை ஒரு தேசிய விழாவா கொண்டாடணும்னு வலியுறுத்தினார். சரி, ஓகே, விநாயகர் சிலையை எதுக்காக நீர்நிலைகள்ல கரைக்கிறாங்க? பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது எதுக்காக கரைக்கிறாங்க அப்படின்னு. ஆடி பெருக்கில் ஏற்படுற வெள்ளத்துல மண்ணெல்லாம் அடிச்சிட்டு போயிடும். இதனால நீர் வந்து நிலத்துல தங்காம தேவையில்லாம போய் கடல்ல சேரும். நிலத்தடி நீர் மட்டமும் குறையும். இதுக்கு முன்னோர்கள் என்ன பண்ணலாம்னு யோசிச்சாங்க. அப்பதான் வீட்டுக்கு ஒருத்தர் களிமண்ணால் ஆன விநாயகர் செஞ்சு அதை மூணு நாள் பூஜை பண்ணி கொண்டு போய் நீர்நிலைகளை கரைப்பாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா நிலத்தடி நீரும் சேமிக்கப்படும், தேவையில்லாம போய் நீரும் கடலை கலக்காது. இதனாலதான் விநாயகரை நீர்நிலைகள்ல கரைச்சாங்க. ஆனா இப்போ களிமண்ணை தவிர பல்வேறு வேதிப்பொருட்கள்ல வந்து விநாயகர் செய்றாங்க. இதெல்லாம் சுண்ணாம்பு சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அங்கு வாழும் உயிரினங்களுக்கு ஏகப்பட்ட தீங்கு விளைவிக்குது. இதனால நீரும் மாசுபடுது. நாம் நாம குடிக்கிற நீர் தான் மாசுபடுது. ஒரு நல்ல விஷயத்துக்காக கொண்டாடப்படுற vinayakar chaturthi, இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக கொண்டாடப்படுற vinayakar chaturthi, அதை நம்ம நல்லபடியா கொண்டாடுவோம். உங்களை நான் களிமண்ணால் ஆன விநாயகரே வாங்குங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தல. முடிஞ்ச வரைக்கும் களிமண்ணால் ஆன விநாயகரை வாங்கும்போது இந்த சுற்றுச்சூழலும் பாதுகாப்பா இருக்கும். இன்னொன்னு அந்த தொழில் செய்யறவங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும். அவ்வளவுதான் என்னோட கருத்து. ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேருங்க ஐயா?
என் பேர் நல்லகாளி செட்டிங்க.
நீங்க எத்தனை வருஷமே இந்த மண்பாண்டம் செய்யற தொழில இருக்கீங்க?
நான் சின்னதில் அஞ்சு வயசுலேருந்தே செஞ்சிட்டு இருக்கிறேங்க. எனக்கு இப்போ எழுபதுக்கு மேலே ஆகுது.
நீங்க எந்தெந்த மாதிரியான சிலைகள் செய்வீங்க?
அம்மன் சிலை, வீரஞ்சிலை,
ம் ம்
கூடம், விளக்கு வைக்கிற கூடம், பசுவு, நாய் பொம்மை, உருவு, தொட்டில் மில்லை, எல்லா சிலையுமே செய்வேன்.
ம் ஆ ம் நீங்க vinayakar chaturthi அப்படிங்கிறதுனால விநாயகர் அதிகம் செய்வீங்களா தாத்தா?
ஆமாங்க. முனியப்பனுக்கு வேண்டுதல் வைக்கிறீங்க, அம்மனுக்கு வேண்டுதல் வைக்கிறீங்க, எப்பயுமே வியாபாரம் ஆகுங்க.
ம் தாத்தா, இந்த மண்பாண்டத்துல விநாயகர் செய்றீங்களா, அது எத்தனை அடியிலிருந்து எத்தனை அடி வரையும் தாத்தா செய்வீங்க?
ஆமாங்க. நம்மளுக்கு வந்து இந்த மாவில் செய்கிறீங்க, அதெல்லாம் வந்து ஆறு அடி ஏழு அடி பத்து அடி கூட செய்கிறாங்க.
ம்
நம்மளுக்கு ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கு உள்ளதாங்க. அரை அடியிலேருந்து ரெண்டு அடி மூணு அடி வரைக்கும் நான் நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம்.
ம் மூணு அடி வரையும் செய்வீங்க. தாத்தா, இப்போ நீங்க ஒரு சிலை செய்றீங்க அப்படின்னா அந்த மண்ணை நீங்க எந்த மாதிரி தயார்படுத்துவீங்க?
மண்ணை காய வச்சு
ம்
ரெண்டு நாளைக்கு காய வச்சு மறுபடியும் அது தண்ணி ஊற்றினா ஊறுற அளவுக்கு காய வைக்கணும்.
ம்.
அதை காய காய வச்சு தண்ணி ஊற்றி ஊற வச்சு மணல் கலந்து இப்போ மிதித்து அதை சிலை செய்வோம்.
ம். அதுதான் வந்து ஒரு கரெக்டான ஒரு முறை.
ஆமாம், அதுக்கு வந்து மண் இப்போ களிமண்ணுக்கு இவ்வளோ மணல்னு பதமாக கலக்கணும்.
ம். இல்லைன்னா என்ன தாத்தா ஆகும்?
வெடித்து போயிடும், விரிசல் விட்டு.
விரிசல் விட்ட மாதிரி ஆகும்.
மணல் கம்மியாக இருந்தால் வெடிக்கும், சாஸ்தி மணலாக இருந்தால் சூளையில் வெடிக்கும்.
ம். மண்ணில் தான் விநாயகர் சதுர்த்திலாம் முன்ன கொண்டாடிட்டு இருந்தாங்க. விநாயகர்னா ஒரு மண் களிமண்ணில் தான் செய்வாங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து இந்த அட்டையில இந்த பவுடர்லாம் வந்துச்சுல தாத்தா, இது இந்த தொழிலுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது?
ஆ நிறையா பாதிப்பு.
எந்த மாதிரி தாத்தா?
ஏன்னா இப்போ அது வந்து அட்டையில் செய்கிறது இந்த பாலிஷ் பவுடருன்னு மாவு இருக்குது, அதில் போட்டு செய்கிறாங்க. அது கொஞ்சம் நைஸாக கொஞ்சம் அழகாக செய்கிறாங்க.
ம். ம்.
நம்மளது வந்து களிமண்ணில் செய்கிறது கொஞ்சம் இதாக தெரியுது. அதனால் அதை தான் விரும்புகிறாங்க ஜனங்க.
இப்போ இந்த தொழில் எந்த அளவுக்கு தாத்தா இருக்கு?
தொழிலெலாம் முன்ன மாதிரி இல்லைங்க. எல்லாம் எல்லாம் இந்த பு புதுசு புதுசாக மாவு அது இது இதெல்லாம் தயார் பண்ணுவோம். அது கொஞ்சம் அழகாக இருக்குது.
ம்.
அதுதான் ஜனங்க விரும்புது.
இதை யாரும் விரும்புறதில்ல.
இது ஏதோ இந்த சின்ன சின்ன பசங்க ஏதோ நூறு இரநூறுக்கு வாங்கிட்டு போவாங்க.
இப்போ ஒரு விநாயகர் விற்றா உங்களுக்கு எவ்வளோ தாத்தா கிடைக்கும்?
விலையில நம்ம கூலி தான் கிடைக்குங்க. களிமண் பொம்மை சட்டி பானைனால பேரம் பேசுகிறாங்க.
ம்.
மற்ற பொருளெல்லாம் போய் கடையில் கேட்டாக்கா அவங்க சொன்ன விலைக்கு கொடுத்துட்டு வருவாங்க. இங்கே வந்தாக்கா எல்லாம் பத்து ரூபா சொன்னாக்கா ஏழு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு கேட்பாங்க. சேனல் மூலிமா நான் கேட்டுக்கிறது என்னென்னா, மண்பாண்ட தொழில் வந்து ரொம்ப குறைவாக போயிட்டுருக்குது. அதனால் எங்களுக்கு அரசாங்கம் பார்த்து ஏதோ ஒரு சலுகை செய்யுங்க.
ரொம்ப நன்றி தாத்தா. உங்களோட பிஸியான ஒரு நேரத்தில் எனக்காக இந்த வீடியோ பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி தாத்தா. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.